We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். tamilar தாயகத்தின் விடுதலை போராட்டம் என்று அல்ல, உலகளாவிய ரீதியில் இடம்பெறும் விடுதலை போராட்டங்களில் போராட்ட அமைப்புகளுக்கு போராட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை விட சமாதான காலகட்டம்தான் மிகப்பெரிய சவால்களை அவற்றின் முன்னால் உருவாக்கிக் கொள்ளும். இதனை மிக பட்டவர்த்தனமாக tamilar தாயகத்தின் விடுதலை போராட்டத்தின் நிகழ்வுகளும் வெளிக்காட்டியிருந்தன. அதேபோல எதிரணியில் ஒரு கட்சி இருக்கும் போது அதற்கு இருக்கக்கூடிய சவால்களை விட ஆட்சி தரப்புக்கு வரும்போது அதற்குரிய சவால்களும் அதிகரித்துக் கொள்ளக்கூடும். இவ்வாறான ஒரு நிலைமைதான் தற்போது இலங்கை தீவிலும் தலையெடுக்க தலைப்படுகிறது. எதிரணியில் இருந்தபோது ஒரு கட்டுக்கோப்பான அடையாளத்தை கொண்டிருந்த ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி தற்போது ஆட்சி தரப்பாக மாறிய பின்னர் உள்ளக வெடிப்பு நிலைக்கு ஆளாகிக் கொள்கின்றதா என்ற ஒரு வினாவை எழுப்பும் வகையில் சில செய்தி கசிவுகள் வருகின்றன. குறிப்பாக ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் அணியிலிருந்தே சில கலக குரல்கள் தற்போது வெளிப்பட தலைப்படுகின்றன. அந்த வகையில் ஸ்கண்டினேவிய நாடான ஸ்வீடனின் ஒரு அனைத்துலக இசை அடையாளமாக இன்று வரை இருக்கும் அபா இசைக்குழு நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பின் கல்கிசை பகுதியில் ஆடம்பர விடுதியொன்றில் ஒரு இசை நிகழ்வை நடத்தி கொண்டது. உலகின் பிரபலமான இசைக்குழுவான அபா நடத்திய அந்த இசை நிகழ்ச்சியில் புதிய அரசாங்கத்தின் பிரதமர், வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ஆகியோர் பங்கெடுத்துக் கொண்டமை அவர்களின் முகாமுக்குள்ளேயே இருந்து சில சர்ச்சைகளையும் கலக குரல்களையும் எழுப்பியுள்ளது. புதிய அரசாங்கத்தின் தலைசிறந்த தோழர்களும் அவர்களின் செயற்பாட்டாளர்களும் நன்றாக விஸ்கியை பருகி சர விளக்குகளின் கீழ் நடனமாடி தமது வழித்தடத்தின் இயங்கியல் முரண்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டதாக அவர்களின் முகாம்களிலிருந்து தற்போது விமர்சனங்கள் கிளம்புகின்றன. சர்வதேச அளவில் கடந்த சில தசாப்தங்களாக பாராட்டப்பட்ட அபா இசைக்குழு எண்பது நாடுகளுக்கு இசை சுற்றுப்பயணம் செய்த ஒரு குறியீட்டு குழு. பிரித்தானியாவில் மட்டும் அந்த குழு நூற்றி இருபது முறை தனது சுற்றுப்பயணங்களை நடத்தி கொண்டது. இவ்வாறான பிரபலமான அந்த குழு இதுவரை இலங்கை தீவுக்கு சென்றிராத நிலையில் அந்த தீவுக்கு அது முதன்முறையாக கடந்த வாரம் தனது பதினேழு பேர் கொண்ட இசைக்குழுவுடன் சென்று நேற்று முன்தினம் கொழும்பில் இசை நிகழ்ச்சியையும் நடத்தியிருந்தது. ஸ்ரீலங்கா இராணுவம் வழங்கிய உயர்மட்ட பாதுகாப்புடன் நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி முதல் இந்த இசை நிகழ்வு நடந்தது. இந்த இசை நிகழ்வுக்குரிய நுழைவுச் சீட்டுகளின் கட்டணமோ இலங்கையின் உள்ளூர் நாணய பெறுமதியில் பல ஆயிரக்கணக்கில் இருந்தது. தங்க பொதி எனப்படும் இரண்டு ஆசனங்களை கொண்ட ஒரு பொதிக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டது.
அதேபோல இரண்டு ஆசனங்களை கொண்ட வெள்ளி பொதிக்கு நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் அறவிடப்பட்டது. இவ்வாறான ஆடம்பர நிகழ்வுக்கு ஏ கே டி ஆர் தரப்பின் பிரதமர், வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ஆகியோர் சென்றமை ஆகியோர் சென்றமை சில சர்ச்சைகளை எழுப்பியதுடன் ஏ கே டி ஆர் தரப்பு சொல்லும் சொல்லாட்சியின் நடைமுறை முரண்பாடாக இந்த நகர்வு இருப்பதான விமர்சனங்களையும் தூண்டியுள்ளது. இதுவரை புரட்சியாளர்களாக கருதப்பட்ட ஏ கே டி ஆர் அணியின் இந்த நகர்வு முதலாளித்துவத்தின் பொறிகளால் அது அலங்கரிக்கப்படுவதான ஐயங்களை எழுப்புவதாக இந்த விமர்சனங்களில் கூறப்பட்டது. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு முன்னர் உயர் அடுக்கு அரசியலை அகற்ற முயன்ற ஏ கே டி ஆர் தரப்பின் சித்தாந்தம் இப்போது அதனுடன் ஒருங்கிணைந்து செல்ல தலைப்படுவதான கலக குரல்கள் அந்த அணியிலிருந்து வெளிவந்துள்ளன. அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகள் இவ்வாறான ஆடம்பர நிகழ்வுகளில் பங்கெடுப்பது தவறில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும், ஆனால் இவ்வாறான நிகழ்வுகளில் பங்கெடுப்பதை அவர்கள் நியாயப்படுத்துவதில் முரண்பாடு இருப்பதாகவும் இந்த விமர்சனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் இலங்கை தீவில் ராஜபக்ஷ அதிகார மையம் ஆடம்பரத்தில் ஈடுபட்ட போது அதனை மன்னிக்க முடியாத துரோகமாக சிங்கள மகாஜனதா மத்தியில் காட்டிய அணியின் தலைவர்களின் புதிய போக்கு ஏமாற்றத்தை அளிப்பதாகவும், உண்மையான புரட்சி என்பது அமைப்புகளை தூக்கி எறிவதில் இல்லை, அவற்றை புரிந்து கொள்வதில் தான் இருப்பதான இடித்துரைப்புகளும் வந்துள்ளன. ஆக மொத்தம் பல வருடங்களாக ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களை கராராக விமர்சித்தவர்கள் மீது இப்போது அவர்களின் சொந்த அணியிலிருந்தே விமர்சனங்கள் வெளிப்பட தலைப்படுகின்றன. யானை குட்டி போடும் என பார்த்தால் லத்தி போடுவதான முணுமுணுப்பின் பின்னணியில் இந்த விமர்சனங்கள் வருகின்றன. ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை எதிரணியில் இருந்தபோது முழங்கிய கொட்டொலிகளுக்கும் தற்போது நடைமுறை அரசியலில் ஈடுபடும் அந்த தரப்பு வெளிப்படுத்தும் அறிகுறிகளுக்கும் இடையே வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அதில் ஒரு வித்தியாசமாக I M F ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்தின் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருப்பதற்கு அரசாங்கம் முடிவு செய்த மாற்றமும் உள்ளடக்கப்படுகிறது. கொழும்பில் கடந்த பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடம்பெற்ற நாணய நிதியத்துடனான பேச்சுக்களின் போது ஏ கே டி ஆர் தான் முன்னர் வெளிப்படுத்திய நிலைப்பாட்டிலிருந்து ஒரு தற்காலிகமான மறதி நிலையை எடுத்தமை ஆதாரப்பட்டது. ஏ கே டி ஆர் தரப்பின் இவ்வாறான ஒரு தளர்வு நிலையால் தான் இலங்கைக்குரிய கடன் தொகையில் புதிய தவணை நிதியாக சுமார் முன்னூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கிட்டிக்கொள்ளும் என்ற செய்தியை நாணய நிதிய தரப்பு கொழும்பில் வெளியிட்டது. புதிய அரசாங்கம் தனது புதிய வரவு செலவு திட்டத்தை, அதாவது பாதீட்டை தாம் வகுத்து கொடுத்த நியமங்களுக்கு ஏற்ற வகையில் தயாரிக்க ஒப்புக்கொண்டமை I M F ஆகிய நாணய நிதியத்துக்கு உள்ளூர மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது. இலங்கை தீவின் பொருளாதாரம் ஆண்டுக்கு சராசரியாக நான்கு சதவீதம் வளர்ச்சியுறுவதாகவும் பெருமைப்பட்ட I M F பாடசாலை மாணவர்களின் சித்தி அறிக்கையில் ஆசிரியர்கள் எழுதும் திருந்த இடமூன்று என்ற பாணியில் பொறுப்பான நிதி கொள்கையில் இலங்கை தீவுக்கு விடாமுயற்சி தேவை என்ற ஒரு குறிப்பை எழுதிவிட்டு அந்த தீவிலிருந்து அகன்றுவிட்டது.
ஸ்ரீலங்காவின் லட்சிய பொருளாதார சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் பாராட்டத்தக்க விளைவுகளை அளிப்பதாக நாணய நிதியம் கடந்த வாரம் வழங்கிய சான்றிதழ் உண்மையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் உரியது. ஆனால் அப்போது ரணில் இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஒப்புக்கொண்ட போது ரணிலை கராராக விமர்சித்து இந்த விடயத்தில் தாம் தூமென துள்ளி குதித்த ஏகேடிஆர் தரப்பு இப்போது நடைமுறை அரசியலை புரிந்து கொண்டு நாணய நிதியத்தின் பாதுகாப்பு வளையத்துக்குள் இருப்பதென முடிவு செய்துள்ளமைதான் யதார்த்தமாக தெரிகிறது. ஆக மொத்தம் நாணய நிதியத்தின் இறுக்கத்தால் இலங்கையருக்குரிய பொது நிதியில் ஒரு வெட்டும் வரி செலுத்துவோருக்கு வரிகளின் ஏறுமுகத்துக்கும் சாத்தியங்கள் உண்டு என்பதை மறுக்க முடியாது. புதிய ஆட்சி தரப்பை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல் களங்களிலும் அது முன்வைத்த வாக்குறுதிகள் தற்போது நீர்த்து போக தலைப்படுவதான விமர்சனங்கள் கடுமையாகின்றன. ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை அவரது வார்த்தை வல்லமைத்துவத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை என்பது கடந்த வாரம் அவர் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்திய கொள்கை பிரகடனத்திலும் இருந்தது. புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரை எளிமையே தமக்கு அணிகலன் என்ற விடயத்தை இல்லையென்றால் என்ற கருத்தியலை நிரூபிக்க தலைப்படுவதை பல இடங்களில் காண முடிகின்றது. இது ஆட்சி தரப்பு மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை ஓரளவுக்கு நீட்சிப்படுத்தவும் தலைப்படுகின்றது. அதனால்தான் ஆட்சித்தலைவர் அல்லது அமைச்சர்களுக்கு வழமையாக வழங்கப்படும் குடை கொடி ஆலவட் சம்பிரதாயங்கள் அற்ற வகையில் நாடாளுமன்ற நிகழ்ச்சிகள் கூட இடம்பெற்றுக் கொள்கின்றன. ஆனால் நாட்டின் பொருளாதாரம் சார்ந்த விடயத்தில் ஏகேடிஆர் தரப்பு ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் இருப்பதும் இன்னொரு யதார்த்தம். இதனால் தான் நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை குறித்து ஏகேடி தரப்பு எதிர்க்கட்சியில் இருந்தபோது முழங்கிய விடயங்கள் இப்போது யதார்த்தமாக இல்லை. மாறாக அனுரகுமார திசாநாயக்காவின் பதவியேற்புக்கு பின்னர் அவரது தரப்பு தேர்தல் மேடைகளில் முழங்கிய விடயங்களுக்கு நேர்மாறான யதார்த்தங்களே தற்போது நகர்த்தப்படுகின்றன. இதனால் தாம் ஆட்சிக்கு வந்தால் நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை உடனடியாகவே மறுசீரமைத்துக் கொள்ளப் போவதாக முழங்கிய ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி தரப்பு இப்போது இந்த மறுசீரமைப்பு திட்டம் நல்லதா கெட்டதா, சாதகமா அல்லது பாதகமா என விவாதங்களை நடத்தி கொள்வது எந்த நல்ல விளைவுகளையும் அளிக்காதென்பதே யதார்த்தம் என்பதால் இப்போதைக்கு நாணய நிதியத்தின் கடன் தொடர்பான பொதுவான புரிதலை தாம் எட்டியுள்ளதாக நாடாளுமன்றத்தில் கடந்த வாரம் வழங்கிய கொள்கை பிரகடனத்தில் செப்பினார் அனுரகுமார திசாநாயக்கா. ஆனால் இந்த வேளை யாராவது தேசிய மக்கள் சக்தி முதன்மை தலையாரி தேர்தல் காலம் இல்லையென்றால் பொது தேர்தல் காலத்தில் முன்வைத்த விஞ்ஞாபனங்களை ஆதாரமாக காட்டி அந்த விஞ்ஞாபனங்களில் சர்வதேச நாணய நிதியத்தை கையாள்வது குறித்து குறிப்பிட்ட விடயத்துக்கும் இப்போதைய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பெரும் வித்தியாசங்கள் இருப்பதாக கூறிக்கொண்டால் இதற்கு அரசாங்கம் முறையான பதிலை வழங்கிக் கொள்வதும் கடினம். ஸ்ரீலங்காவின் புதிய ஆட்சி தரப்பு இவ்வாறான சில யூவடிவ திருப்பங்களை பொருளாதாரத்தில் எடுத்துக்கொண்டாலும் tamil மக்களை அரசாங்கம் கையாளும் விடயத்தில் என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு பொதுவான நிலைப்பாடு தமிழர்களின் மிதவாத தரப்பில் இருப்பது தெரிகின்றது.
இதனால் தான் நாளை மறுதினம் மாவீரர் நாளை கடைபிடிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாதெனவும் நினைவேந்தல் நிகழ்வுகளை அச்சுறுத்தலற்ற வகையில் நடத்தி கொள்ள முடியும் எனவும் ஸ்ரீலங்காவின் புதிய கடற்தொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துக் கொள்கிறார். யாழ்ப்பாணத்தில் வைத்து இந்த விடயத்தை குறிப்பிட்டவர், இந்த முறை நினைவேந்தலுக்காக துயிலும் இல்லங்களுக்கு செல்லும் மக்களை காணொளிகள் மற்றும் நிழல் படங்களை எடுத்து அச்சுறுத்தி கொள்ளக்கூடாதென பாதுகாப்பு தரப்புக்கு அரசாங்கத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் நாள் குறித்து இதுவரை அரசாங்கம் அதிகாரபூர்வமாக எதனையும் அறிவித்துக் கொள்ளவில்லை என்றாலும் அமைச்சர் சந்திரசேகரனின் இந்த அறிவிப்பு கடந்த வாரம் ஏ கே டி ஆர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட சட்டத்தின் மேலாதிக்கம் குறித்த விடயத்தை நினைவுபடுத்திக் கொள்கிறது. அநீதி இழைக்கப்படும் போது நாட்டின் சட்டத்துறை மூலம் நீதியை பெற முடியும் என சாமானிய மக்கள் நம்பி கைவைத்துக் கொள்ள மாட்டார்கள் என குறிப்பிட்ட ஏ கே டி ஆர் அநீதிகளை அகற்றுவதற்கு சட்ட அமைப்புக்குள்ள திறன் மீதான மக்களின் நம்பிக்கை குறைந்து விட்டதாகவும் சொல்லிக் கொண்டார். ஏ கே டி ஆர் இந்த கருத்தை இனங்களுக்கு அப்பாற்பட்ட வகையில் குறிப்பிட்டுக் கொண்டாலும் தமிழர்களின் முற்றங்களில் எப்போதும் கொழும்பின் சட்டம் நம்பிக்கைகளை முறித்த கதை அதிகமாகவே புரிந்து கொள்ளும். இலங்கையில் அரசாங்கத்தின் அதிகார முறைகேடுகளால் மேற்கொள்ளப்பட்ட குற்றங்கள் அம்பலப்படுத்தப்படும். குற்றவாளிகள் நிச்சயமாக சட்டத்தால் விசாரிக்கப்படுவார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் உறுதி செய்யப்படும் என மக்களுக்கு தான் நாடாளுமன்ற அரங்கில் வைத்து உறுதியளித்துக் கொள்வதாக குறிப்பிட்ட அனுரகுமார திசாநாயக்கா, அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களின் துயரம் நாடு முழுவதும் எதிரொலித்து நீதிக்கான கூக்குரலையும் பிரதிபலித்துக் கொள்வதாகவும் கவலையுற்றார். ஆகையால் இலங்கை தீவில் தமிழினத்தை மையப்படுத்தி முற்றாக சிதைக்கப்பட்ட இந்த தளத்தை நீதியுடன் சீர் செய்ய தவறினால் ஏ கே டி ஆரால் மட்டுமல்ல த்ரீ டி ஃபோர் டி அளவு நவீன ஆட்சி முறைகள் வந்து கொண்டாலும் கூட இலங்கையை நேர்வழிப்படுத்திக் கொள்ள முடியாது என்பதே நிதர்சனமானது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐரோப்பிய அரசியலின் போக்கு அதிதீவிர வலதுசாரித்துவ போக்கில் இருப்பதற்குரிய புதிய ஆதாரம் ருமேனியாவில் வெளிப்பட்டுள்ளது. அந்த வகையில் ருமேனிய அரசு தலைவர் தேர்தலின் முதற்சுற்று வாக்களிப்பின் முடிவுகளில் தீவிர வலதுசாரி தேசியவாதியான கலின் ஜார்ஜஸ்கு முதல் சுற்றில் முன்னணியில் இருந்தார். ரஷ்ய சார்பு தீவிர வலதுசாரியான இவர் ஐரோப்பிய சார்பு போட்டியாளரை இரண்டாவது இடத்துக்கு தள்ளியிருந்தார். வாக்குகள் ஏறக்குறைய முழுமையாக எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில் காலின் ஜார்ஸ்குக்கு இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் தற்போதைய பிரதமர் மார்செல் சியோலாக்கு இருபது சதவீத வாக்குகளும் கிட்டியிருந்தன. தனக்கென எந்த ஒரு கட்சியையும் கொண்டிராத அதிதீவிர வலதுசாரி வேட்பாளர் சமூக வலைத்தளமான டிக்டாக்கில் மட்டும் தேர்தல் பரப்புரைகளை செய்திருந்த நிலையில் இந்த அளவுக்கு மக்களின் ஆதரவு அவருக்கு கிட்டியமை ஒரு ஆச்சரியமான விடயமாக மாறியுள்ளது. எதிர்வரும் எட்டாம் தேதி இடம்பெறவுள்ள இரண்டாம் சுற்று வாக்களிப்பில் தான் இவர் இறுதி வெற்றியை பெற்றுக்கொள்வாரா அல்லது தற்போதைய பிரதமரிடம் தோல்வியை தழுவாரா என்பது தெரியவரும். தற்போது அதிதீவிர வலதுசாரி வேட்பாளர் முன்னிலையில் இருப்பதால் வேறு வழியின்றி மேற்குலக சார்பு வேட்பாளரை ஆதரிப்பது மட்டுமே மாற்று வழியாக உள்ளது. ருமேனியா ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவுக்கு அடிபணிவதை நிறுத்திக் கொள்ளப் போவதாக குறிப்பிடும் தீவிர வலதுசாரி வேட்பாளர் புட்டினின் ஒரு மறைமுக ஆதரவாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படுவதற்குரிய சூழல் நெருங்கி வந்திருப்பதாக தெரிகிறது. செப்டம்பர் மாத நடுப்பகுதியிலிருந்து லெபனான் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்து வரும் இஸ்ரேல் அந்த தாக்குதல் மூலம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட லெபனிய மக்களை பலியெடுத்த நிலையில் போர் நிறுத்தம் ஒன்று தயாராக்கப்பட்டு வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. முன்னரும் இவ்வாறாக ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தும் முயற்சிகள் இடம்பெற்றிருந்தாலும் அவை இறுதியில் தோல்வியடைந்த நிலையில் போர் நிறுத்தத்தை இறுதி செய்யும் ஆவணங்கள் எவையும் இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை. எனினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தற்போது இந்த உத்தேச போர் நிறுத்த திட்டம் குறித்து பாதுகாப்பு தரப்புடன் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.